மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவராக இருக்கிறாரோ அவர் அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் என்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மனிதநேயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏழைகள் விஷயத்தில் பரிவு காட்டுவதும் ஏழைகள் மீது கருணை காட்டுவதும் மனிதநேயம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுடைய விஷயத்தில் கடுமையாக பரிவு காட்டியிருக்கிறார்கள், அன்பு காட்டியிருக்கிறார்கள், ஏழைகளுக்கு உணவு வழங்க தூண்டியிருக்கிறார்கள். அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன் என்று சொன்னார்கள். மறுமை நாளை பொய்ப்பிக்கிறவன் அனாதைகளுக்கு அனாதைகளை விரட்டுவான், ஏழைகளுக்கு உணவு வழங்குமாறு தூண்ட மாட்டான் என்று சொல்கிறார்கள். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களிலும் ஏழைகளை கவனத்தில் எடுத்தார்கள். ஜக்காத்து கொடுக்கும் போது ஏழைகளை கவனியுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று சதக்காக்களில் ஏழைகளை கவனியுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மதீனாவில் இருக்கும் போது ஒரு கூட்டம் வருகிறார்கள். பார்த்தால் மிக பஞ்சமான தோற்றத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் பழமை அடைந்து மிக வறுமையான தோற்றத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறிவிட்டது. இப்படி ஒரு கூட்டம் வந்து உட்கார்ந்திருக்கிறது, இதுவரைக்கும் நீங்கள் தர்மம் செய்யவில்லையா என்ற கோபம்தான் அந்த முகத்தில் வந்தது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லி சஹாபாக்கள் எல்லோரையும் அழைக்கிறார்கள். சஹாபாக்கள் வந்த பிறகு அவர்கள் முன்னால் நின்று உரையாற்றுகிறார்கள். அந்த உரையிலே அவர்கள் சொன்னார்கள், தர்மம் செய்யுங்கள், இந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகும் அதாவது அதற்கு பிறகு அந்த மக்கள் ஒவ்வொருவராக வீட்டுக்கு சென்று அவர்களால் முடியுமானவைகளை கொண்டு வருகிறார்கள். முதன் முதலிலே ஒரு நபித்தோழர் சென்று நிறைய அவருடைய கைகளால் தூக்க முடியாத அளவுக்கு தர்மத்தை கொண்டு வந்து கொடுத்த போது அல்லாஹுடைய தூதர் அந்த நேரத்தில் சொல்கிறார்கள், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யாரொருவர் ஒரு நல்ல வழிமுறையை உயிர்ப்பிக்கிறாரோ அவருக்கு அதனுடைய கூலியும் அதை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கிற கூலியும் எந்த குறைவும் இல்லாமல் கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே சொல்லி காட்டி மனித நேயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வலியுறுத்துகிறார்கள்.
لا إله إلا الله. لا إله.